அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் Chendur Vasumathi Kitchen வரவேற்கிறேன். ஒரு இன்சிடெண்ட் ஷேர் பண்ணிக்கலான்னு நானும் என் ஹஸ்பண்டும் ஒரு டூ த்ரீ வீக்ஸ் முன்னாடி சேலம் வரைக்கும் போயிருந்தோம். வரும்போது ஒரு இன்சிடெண்ட், அதை பற்றி ஷேர் பண்ணிக்கலான்னு. என்னென்னா, நானும் கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் நானும் ஹஸ்பண்டும் ரிட்டர்ன் வந்துட்டு இருந்தோம். ஏசி பஸ்ஸு, அதனால் கான்வர்சேஷன் வந்து கிளியராக இருக்கும் தானே. அது மாதிரி பக்கத்தில் த்ரீ சீட்டரில் ஒரு கப்புள் உட்காந்துருந்தாங்க. டூ சீட்டர் பேரலல் சீட்டில் நானும் என் ஹஸ்பண்டும் டூ சீட்டரில் உட்காந்துருந்தோம். அப்போ என்னென்னா, பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமான பேர், ஒரு ஜோடி. என்னென்னா, ஹஸ்பண்ட் வந்து நல்ல ஒரு ஜீன்ஸு டிஷர்ட் போட்டு நல்லா ஜம்முன்னு அதுமாதிரி உட்காந்துருந்தார். ஒய்ஃப் வந்து நம்ம கிராமத்தில் சொல்லுவோம்ல, நல்ல நல்ல கலர் க கலர் கம்மி, கருப்பாக, ஒரு கிராமத்து வேலை செய்கிறவங்க, அந்த வயலில் இதுலலாம் என்ன வேலை கொடுத்தாலும் செய்வாங்கன்னா அந்த மாதிரி போல்டாக, நான் இன்னும் சொல்லணுன்னா நல்லா நாட்டுக்கட்டைன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நல்லா பார்த்தாலே தெரியுது அவங்க கை அவங்க இது எல்லாமே பார்த்தாலே அந்தளவுக்கு போல்டாக இந்த மாதிரி இருந்தாங்க. ஏறி உட்காந்தது தான் அவர். அந்த ஜன்னலோர சீட்டில் உட்காந்தவர் தான். ஒசூரில் நாங்கள் வர வரைக்கும் அவர் இறங்கலை. அந்த அம்மா தான் போனாங்க, வெளில தண்ணி வாங்க போனாங்க, ஸ்நாக்ஸ் வாங்க போனாங்க, எல்லாமே அந்த அம்மா தான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் பஸ்ஸு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் கிளம்பிச்சு, பஸ் ஸ்டாண்டை விட்டு கிளம்பிச்சு. ஒரு அதால் டிக்கெட்டு அவர் டிரைவர் வந்து, அது என்னென்னா அந்த பஸ்ஸில் கண்டக்டர் டிக்கெட் எடுத்துகிட்டு சேலமில் இறங்கிடுவார், அவ்வளோதான். ஆனால் உடனே அந்தால கண்டக்டர் வந்து டிக்கெட் எடுக்கிறதுக்கு வந்தார். அந்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி, பஸ்ஸு கிளம்புறதுக்கு முன்னாடி வந்தார். எங்களுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு சீட் கொடுத்தாரு. அந்த அம்மாவுக்கு அவங்க அந்த பேருக்கும் அந்த கப்புளுக்கும் கொடுத்தாங்க. அடுத்து எங்ககிட்ட கொடுத்துட்டு அடுத்தவங்க போகும்போது அப்போவும் அந்த லேடி தான் டிக்கெட் வாங்கினாங்க. அவர் அவர் பாட்டுக்கு ஃபோனை ஏதோ பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு இருந்தார். உடனே அந்த லேடி டிக்கெட் வாங்கினாங்க. வாங்கிட்டு சேஞ்சை செக் பண்ணிட்டு, ஆனால் நீங்கள் டிக்கெட்டு கொடுக்கவே இல்லைண்ணா அப்படின்னு கண்டக்டர்கிட்ட கேட்டு கேட்டாங்க. உடனே அவர் வந்து, இல்லை நல்லா பாருமா அப்படின்னு. இல்லை இல்லை கொடுக்கவே இல்லை, நான் பாருங்கண்ணா, நீங்கள் கொடுத்த சேஞ்ச் அப்படியே கையில் வச்சுருக்கேன் பாருங்கண்ணா. உடனே அந்தால எங்ககிட்ட வாங்கினார். ஏன்னா அவங்களுக்கு அடுத்து எங்களுக்கு தான் கொடுத்தாங்க. எங்கள் நம்பர் செக் பண்ணார். அவங்களுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட கொடுத்தவங்க நம்பர் செக் பண்ணார். எல்லாம் செக் பண்ணிட்டு, இல்லை இல்லை நான் கண்டிப்பாக கொடுத்துருக்குறேன், நீங்கள் கரெக்டாக பார்க்கல. நான் அதுக்கப்புறமா ரூபா நோட்டை பார்த்தா ரூபா நோட்டுக்கு நடுவில் அந்த டிக்கெட் இருந்தது. உடனே அதை எடுத்து பார்த்துட்டு உடனே அவங்க ஹஸ்பண்ட் பலார்னு அரைஞ்சிட்டாரு. நான் அப்புறம் இப்படி என்ன அப்படின்னு நானும் என் ஹஸ்பண்டும் அப்படி ஷாக் ஆகிட்டோம். அதனால் உடனே நான், இரு இரு, உன்னை யார் இப்போ பஞ்சாயத்து பண்ண கூப்பிடல, உடனே பெண்ணுரிமையை நல்லா நாட்டுற மாதிரி அப்படியே உடனே கிளம்பி நிற்காத அப்படின்னு இவர் என்னை கண்ட்ரோல் பண்ணார். நல்ல வேளை கண்ட்ரோல் பண்ணாருன்னு அப்புறமா நானாக இது பண்ணிக்கிட்டேன் நான். அப்புறமா உடனே உடனே அவங்களுக்கும் கோவம் வந்துச்சு. அவர் அந்த சைடு திரும்பிட்டார். இந்த அம்மா திரும்பிட்டு அப்படியே பொங்கி பொங்கி அவங்களுக்கு வருது. எனக்கு அதுக்கு மேலே இங்கே பொங்குது, என்ன இவர் பஸ்ஸில் எல்லோரும் முன்னாடி இப்படி அரைஞ்சிட்டாரே அப்படின்ட்டு நான் ரொம்ப இது பண்ணிகிட்ருக்கிறேன்.
இருந்தாலும் இவர் கண்ட்ரோல் பண்ண, என் ஹஸ்பண்ட் கண்ட்ரோல் பண்ணாலும் சரி பார்க்கலாம் என்ன தான் ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு அவங்க கோவிச்சுக்கிட்டாங்க. அப்படியே அழுதுட்டு கண்ணீராக அங்கே பொங்கி வடியுது. அவர் பாட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துக்கு அவங்க ரெண்டு பேருமே எந்த கான்வர்சேஷன், இந்த அம்மா அந்த சைடு பேக்கில் வேகமாக அந்த சேஞ்சை வச்சாங்க. பேக் அப்படி இப்படின்னாங்க, வச்சாங்க, கோவமாக கீழே வச்சாங்க, மேலே வச்சாங்க. அப்புறமா கொஞ்ச நேரத்தில் பஸ்ஸும் கண்டக்டர் டிக்கெட் கொடுத்துட்டு அவர் இறங்கிட்டார். பஸ்ஸும் கிளம்பிச்சு. சேலம்லேருந்து கிளம்பி பஸ்ஸு போக ஆரம்பிச்சிச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு half an hour forty five minutes இருக்கும். அவர் பாட்டு ஃபோனில் ஏதோ ட்ரோல் பார்த்துட்டே இருந்தார். இவங்க ஏதோ பட்டன் ஃபோன் தான் வச்சுருக்காங்க. அது ஏதோ பார்த்தாங்க, கால் வந்தது, பேசினாங்க. அப்புறமா கொஞ்ச நேரத்தில் அவங்க கொஞ்ச நேரத்தில் அப்படி கண்ணை சொருக ஆரம்பிச்சிச்சு. நான் இது பண்ணிட்டு நாங்கள் கொஞ்சம் எனக்கு அந்தளவுக்கு தூக்கம் வரல. அதுவும் இந்த மாதிரி ஒரு இதை பார்த்து இப்படி பண்ணிட்டாரே அப்படின்ட்டு எனக்கு நாலு பேர் முன்னாடி இந்த மாதிரி அடிச்சிட்டாரே, அதுவும் லேடியை அப்படின்ட்டு ஒரே இது. அப்புறமா ஒரு ஒன் ஹவர் ஆயிருக்காது, கொஞ்ச நேரத்தில் அந்த அம்மாவுக்கு அப்படியே தூக்கம் வர ஆரம்பிச்சிச்சு. என்ன பேசினாங்க என்னன்னு ரொம்ப என்னால் இது பண்ணிக்க முடியல. ஏன்னா அவங்களும் கொஞ்சம் நோட் பண்ணிடுவாங்களோன்ற ஒரு மாதிரி இருந்தது. அப்புறம் பார்த்தா காலை எடுத்து அந்த சா அவர் கால் மேலே அவர் கால் போட்டார். அப்படியே அந்த காலை நம்ம உட்காந்தா மடித்த வாக்கில் போடுவோம்ல, அது மாதிரி போட்டார். டக்குன்னு அதனால் படுத்தாங்க. அந்த அம்மா தூங்க ஆரம்பிச்சிச்சு. இவ்வளோ தானா, நம்ம இதுக்கு போய் இவ்வளோ ஓவராக பண்ணிட்டோமோ அப்படின்னு தோணிகிட்டே இருந்தது. நான் சிரிச்சுட்டே பேசாமல் அப்புறமா என் ஹஸ்பண்ட் என்னை பார்த்து இன்னும் சிரித்தார். சிரிச்சுட்டு ஓகே ஓகே நல்ல வேளை நம்ம எதுவும் தலையிடல அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறமா இடையில பஸ்ஸை நிப்பாட்டினாங்க. அந்த அம்மாவே போனாங்க, ஸ்நாக்ஸ் வாங்கினாங்க, தண்ணி வாங்கினாங்க, அவர் கொடுத்தாங்க, ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க ஜாலியாக. அப்புறமா ஃபோனை ரெண்டு பேரும் ஏதோ பார்க்க ஆரம்பித்தாங்க. அவ்வளோதான். இது இது என்ன மாதிரியான அஃபெக்ஷன் அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அப்புறமா தோணுச்சு, அஃபெக்ஷன் வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி, அது கூட யூனிக்னஸ் தான். அதை வெளிப்படுத்துகிற விதம் வேணால் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கலாம். ஆனால் இவங்களோட அஃபெக்ஷன் இந்த மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு ஒரு யூனிக்னஸ்ஸாக வித்தியாசமாக இருந்தது அப்படின்னு நினச்சிட்டு சிரிச்சுட்டே நான் அப்புறமா நான் என் ஹஸ்பண்டும் வேறு ஏதோ பேசிட்டு வந்துட்டோம். இந்த இன்சிடென்ட் கண்டிப்பாக ஷேர் பண்ணணுன்னு தோணுச்சு, அதனால் நான் ஷேர் பண்ணேன். அஃபெக்ஷனும் is also also a always a unique. That the thing. Thank you.